சத்தியமங்கலம் புஞ்சை புளியம்பட்டியில் தினசரி மார்க்கெட் செயல்படுகிறது. அதிக சுங்கவரி வசூலிப்பதை எதிர்த்து கடை வியாபாரிகள் நகராட்சி கமிஷனரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் அங்கு வந்த புஞ்சை புளியம்பட்டி திமுக நகரமன்ற துணைத் தலைவர் சிதம்பரம் மகன் சந்தான பாரதி மற்றும் 15வது வார்டு திமுக கவுன்சிலர் சிவசண்முகம் ஆகியோர் மார்க்கெட்டில் புகுந்து வியாபாரிகளிடம் அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. வியாபாரிகளை வலுக்கட்டாயமாக வெளியேற்றியதோடு தரக்குறைவாக பேசி மார்க்கெட் கதவை பூட்டி சாவியை எடுத்து சென்று அட்டகாசத்தில் ஈடுபட்டனர். திமுக கவுன்சிலர் எல்லை மீறல் குறித்து முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என வியாபாரிகள் தெரிவித்தனர். அராஜகத்தில் ஈடுபடும் திமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மார்க்கெட் வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். 200க்கும் மேற்பட்ட கடைகள் மூடப்பட்டதால் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை பாதித்தது.
இந்த மார்க்கெட்டில் ஒரு 200 கடைகள் இருக்குது. இந்த 200 கடையில் ஒரு 100 பேர் தான் இந்த கடையில் செயல்படுத்த முடியுது. அதுக்கு மேலே மக்கள் யாரும் வர்றதுக்கு தயார் இல்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் சில நேரங்களில் 120 ரூபா சுங்கத்தில் இருந்த விஷயத்தை நாங்கள் வந்து கெஜெட் மூலிமா கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி அதிகாரிகிட்ட கேட்டுட்டு இருக்கிற நேரத்தில் கேட்டோம். அப்போது நான் எங்களுக்குள்ளார ஒரு சுங்க வசூலிப்பவருக்கும் எங்களுக்குள்ளார சில பிரச்சனைகள் இருந்தது. இதை நகராட்சி மூலிமா நமது கமிஷனர் அவர்களை மேடத்துக்கிட்ட போய் பேசி சுமூகமான முடிவு ஏற்பட்டது. அதன்படி ஏற்பட்டதுக்கப்புறம் நாங்கள் வழக்கம் போல் வியாபாரத்தை தொடர்ந்தோம். அதுக்கடையில் இடையில வந்து நமது புளியம்பட்டியினுடைய திமுக நகர செயலாளருடைய மகனும் அவருடைய தூண்டுதலின் பேரில் 16வது வார்டு கவுன்சிலர் அவர்களுமே 15வது வார்டு கவுன்சிலர் அவர்களுமே சரியான அராஜகம், வியாபாரிகளை சாயந்தரம் மணிக்கு 7 மணிக்கு மேலே உள்ளே வரக்கூடாது, அவர் ஒரு புதிய சட்டம் போட்டு கேட்டை பூட்டி நகர செயலாளருடைய தூண்டுதலில் கேட்டை பூட்டி வியாபாரிகளெல்லாம் நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டாங்க. நடுத்தெருவில் நிற்க வச்ச மேலே பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்க. கெஞ்சி கேட்டோம், அதெல்லாம் முடியாது, காலில் உள்ள கூட உங்களுக்கு வேணால் கதவை திறந்து விட்றேன் அப்படி சரியான அராஜகம் பண்ணி ரொம்ப கேவலமாக பேசி வியாபாரிகளை எல்லாம் ரொம்ப கேவலமாக பேசி தரக்குறவாக பேசி எங்களையெல்லாம் வெளியே நிறுத்த வச்சதுக்கு அதை கண்டித்து எங்களுடைய காலவரையற்ற கடையடைப்பு இப்போ நடத்திட்டு இருக்கிறோங்க. இதை கண்டிக்கல வரைக்கும் நாங்கள் வந்து போராட்டம் நீடிக்கும்.